இப்போ நான் என்ன சொல்றேன், நான் நாளைக்கு மெட்ராஸ் போகிறேன்.
என்னப்பா அப்போதே எட்டயபுரம் தாண்டிட்டேன்னா? ஆமாம், அதுக்குள்ளே முடிஞ்சிடும்.
தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கிராமம் கோவளம் பசுவனை தன்பாடு சங்கத்தில் உப்பு உற்பத்தியாளர் சங்கத்துலேருந்து வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் வந்து உப்பு உற்பத்தி தான் 3 தலைமுறையாக பிரதானமாக தொழில் நடந்துகிட்ருக்கு. இதை நம்பி வந்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கிராம மக்கள் தொழிலாளர், உப்பு உற்பத்தியாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள் எல்லாருமே இதை நம்பி தான் இந்த வாழ்வாதாரமாக இருக்குது. இப்போ வந்து புதுசாக கப்பல் கட்டும் தளம்னு சொல்லி கவர்மெண்ட்டு ஸ்கீம் கொண்டு வரதா இப்போ ஏவன் நோட்டீஸ்லாம் விவோக்கு வந்திருக்கு. அதை நாங்கள் அறிகிறோம். இது சம்மந்தமாக ஒரு 3 மாதமாக நாங்கள் எம்பி, எம்எல்ஏ, அப்புறம் தொழில்துறை அமைச்சர், கலெக்டரு, தாசில்தார் எல்லாருக்குமே மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது சம்மந்தமாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் கூட முத்தையாபுரம் பஜாரில் வச்சு நடத்தினோம். இதுக்கப்புறமும் கூட அரசு எங்களை கோரிக்கையை காது கொடுத்து இன்னும் கேட்க முடியாங்க. ஒரு திட்டம் ஒரு அரசு கொண்டு வருதுன்னா அந்த இடத்துல உள்ள மக்கள்கிட்ட வந்து ஒரு கூட்டம் போட்டு இந்த திட்டம் உங்களுக்கு திட்டத்தால் உங்களுக்கு பயன் இருக்கா, பாதிப்பு இருக்கா, இதனால் உங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும், என்ன ஏதுன்னு ஒரு இது சம்மந்தமாக ஒரு கூட்டம், ஒரு தாசில்தாரோ ஒரு விஓவோ யாரோ ஊரில் வந்து யாரையுமே பார்த்து ஒரு கூட்டம் கூட போட்டு ஒரு பரிசீலனையே பண்ணலை. இவங்களா அறிவிக்காங்க, இவங்களா ஒரு திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி பயமுறுத்துகிறாங்க. அப்போ அதில் உள்ள மக்கள் இவங்களால் வாழ்வாதாரமாக இருக்கிற உப்பு உற்பத்தியாளர் தொழிலாளர்கள்லாம் எங்கே போவாங்கன்னு இதை வந்து கவர்மெண்ட்டும் அந்த எம்எல்ஏ எம்பி இவங்க வந்து ஓட்டு கேட்க வராங்களே தவிர மக்களோட பிரச்சனையை வந்து கேட்கறதுக்கு இவங்க வரமாட்டுக்காங்க. இதனால் நாங்கள் என்ன தெரிவிக்க வரோன்னா, இத்தனை ஒரு 15,000க்கும் மேற்பட்ட குடும்பம், கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மறைமுக நேர்முக உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்கள் 1 லட்சத்துக்கு மேலே ஆள் இருக்காங்க. இந்த தொழிலாளர்கள் வாழ்வாதாரமே இதுதான். இதனால் நீங்கள் நேரில் வந்து நீங்கள் அளத்தெல்லாம் பாருங்கள், எப்படி நாங்கள் உப்பு உற்பத்தி பண்ணுறோம், எவ்வளோ தொழிலாளர்கள் உழைக்காங்க, அவங்களோட சாப்பாட்டுக்கு அவங்க நாளைக்கு நீங்கள் இதுலேருந்து வெளியே தள்ளிட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் எங்களை தமிழர்களை வெளியே தள்ளிட்டு நீங்கள் பன்னாட்டு வெளிநாட்டு கம்பெனியை கொண்டு உள்ளே வச்சிங்கன்னா இது தமிழர்களை வாழ வைக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு இருக்கா, இல்லைன்னா நீங்கள் வேறு வெளிநாட்டு கம்பெனியை வாழ வைக்கிறதுக்கு நம்ம தமிழக அரசு நடந்துட்டு இருக்கா? இது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ தமிழக முதல்வர் வந்து உங்களோட ஸ்டாலின் எல்லா திட்டமும் கொண்டு வந்து எல்லா பக்கமும் போகிறீங்க. அதே மாதிரி எங்கள் கிராமத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நாங்கள் 3 மாதமாக போராடிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களை வந்து கலெக்டர் நாங்கள் மனு கொடுக்கும் போதெல்லாம் கலெக்டர்னு சொல்லுவாங்க, பார்ப்போம் பார்ப்போம், எம்எல்ஏட்ட கொடுத்தாலும் பார்ப்போம் அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. ஆனால் எல்லா வேலையும் பின்னாடி நடந்துட்டு தான் இருக்குது. இதனால் நாங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோன்னா, நீங்கள் எங்களை வாழ்வாதாரத்தை கவனம் கூர்ந்து கொஞ்சம் வந்து எங்கள் ஊரில் வந்து அறத்தெல்லாம் பார்வையிட்டு எவ்வளோ மக்கள் இதனால் பாதிப்படைகிறாங்க, இந்த திட்டத்தால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் தான் பயணை தவிர எங்கள் மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இழக்கும். நாளைக்கு இவங்க வேலை இல்லாமல் போனாங்கன்னா என்ன தற்கொலை தான் பண்ணுவாங்க. தற்கொலைங்கிறத விட இதை அரசு வந்து கொலை பண்ணுது மக்களை, இப்படி தான் இருக்குது. அதனால் அரசு வந்து இதை மறுபரிசீலனை செய்து இந்த கப்பல் கட்டு நிலத்துக்கு முயல் தீவு பக்கம், வேம்பாறு பக்கம் தரிசு இடம் நிறைய இருக்குது. அதை பரிசீலனை பண்ணி அங்கே உள்ள தரிசு இடத்துல நீங்கள் அந்த மாதிரி கம்பெனியில் கொண்டு வந்தால் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா போயிட்டு இருக்கிற தொழில், நல்லா இருக்கிற மக்களை நீங்கள் கெடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் அரசு கேள்விக்குறியாக தான் இருக்கும் அடுத்த கட்டமாக. அதனால் அடுத்த கட்ட பரிசீலனை பண்ணி எங்களை நல்ல ஒரு முடிவு பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிவாகர், உப்பு உற்பத்தியாளர், முள்ளக்காடு.